அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நம்ம தொடர்ந்து பல அற்புதமான ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று அற்புதமான ஒரு நாள் பஞ்சமி. பஞ்சமி தீபம் வீட்டில் எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், என்ன நன்மை என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லியுள்ளேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் என்ற ஒரு அற்புதமான ஒரு குழுவை தொடங்கியிருக்கேன். இந்த குழுவில் இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தர போகிறோம். மேலும் தினமும் பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக பதிவு செய்யப்படும். அதேபோல் பணவசி பயிற்சி 2025 என்ற ஒரு குழுவும் தொடங்கியுள்ளோம். அந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய தாந்திரியங்கள் சொல்லித்தரப்படும். இந்த குழுக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க, முழு விளக்கத்தை தருகின்றேன். இன்று அருமையான ஒரு நாள், 4/1/2025 பஞ்சமி திதி சஞ்சரிக்கும் நாள். இன்று அதிகாலை 1:10 இரவு 11:16 வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. பஞ்சமி திதி என்பது அன்னை வராகி தேவியை வணங்க உகந்த திதி. இந்த பஞ்சமி திதியில் நாம் பஞ்சமி தீபம் ஏற்றினால் நம்ம வீட்டில் என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? மன தைரியம் ஏற்படும். நம்ம கூட இருந்துகிட்டே நமக்கு துரோகம் செய்கிறவங்க நம்ம விட்டு விலகி போவாங்க. அவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும். வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவும். அற்புதமான ஒரு தீப வழிபாடு இன்று மாலை 6:30 மணிக்கு மேல் இரவு 10:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய நாற்காலியின் மீது வைத்து இந்த தீபம் ஏற்றுங்கள். ஏனென்றால் இந்த தீபத்தை சுற்றி வலம் வர வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இந்த தீபம் ஏற்றணும். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களின் சங்கமம். இந்த எண்ணெயை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விளக்குல 5 இடத்துல சந்தன குங்கும பொட்டு வச்சிருக்கணும். அவ்வாறு நீங்கள் பொட்டு வைத்து எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்யுங்கள். ஓம் நமோ வராகி தேவியே போற்றி, ஓம் நமோ வராகி தேவியே போற்றி, ஓம் நமோ வராகி தேவியே போற்றி அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த விளக்கை 3 முறை வலம் வந்து மீண்டும் அந்த விளக்கின் சுடரொளியில் தீபத்தில் அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்து பஞ்சமி தீப வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் போதும். அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பகிர்ந்துக்கலாம். ரொம்ப எளிமையான பஞ்சமி தீப வழிபாடு அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தினமும் ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் அன்னதானங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த அன்னதானத்திற்கு அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழு மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகையை வைத்து அன்னதானம் செஞ்சிட்ருக்கோம். மேலும் நிதி திரட்ட Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் கீழ் பல அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போது பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 30ஆம் தேதி வரை பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அற்புதமான 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பு, எங்களது தயாரிப்பான 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பு 1101 ரூபாய் மட்டுமே. இந்த தொகுப்பு வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடத்தின் உங்கள் குடும்பத்தின் குபேர ஸ்லோகம் மற்றும் அதை சொல்லும் முறையும் பூஜை செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படும். விருப்பமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.